எனக்கு உங்களை பார்க்கும்போது தான் சித்தப்பு நீ எங்க இங்கன்ற மாதிரி இருந்தது. அவரும் நடிச்சிருக்காரு. with love இன்னைக்கு தான் படம் பார்த்தேன். பிளாக் பஸ்டர் ஃபிலிமுங்க படம், ஷார்ட் ஷார்ட் பிளாக் பஸ்டர். சௌந்தர்யா மேம் பற்றி நான் நிறைய சொல்லணும், இன்னொரு மேடை இருக்குது. மேம், இந்த படம் வந்து நிறைய எமோஷன்ஸை கேரி பண்ணுது, நிறையா ஃபன் இருக்குது. அண்ட் இது எல்லாத்தோட இப்படி ஒரு கண்டென்ட் வந்தோடனே இது இதை மேம் நினச்சிருந்தா ஒரு பெரிய ஸ்டார், பெரிய ஒரு வேறு ஆக்டர்னு போயிருக்க முடியும், மார்க்கெட் இருக்க ஒருத்தர்னு. ஆனால் இதை வந்து ஒரு டெபுட் ஹீரோவை வச்சு ஒரு லான்ச் பண்ணணும்னு நினச்சதுக்கு வந்து ஒரு பெரிய விஷயம் மேம். ஃபஸ்ட்டு அது thank you. ஏன்னா ஒரு தமிழ் சினிமாவுக்கு ஒரு ஹீரோவை இன்ட்ரடியூஸ் பண்ணுறது சாதாரண விஷயம் இல்லை, அதை பண்ணியிருக்கீங்க. அது இன்னைக்கு இல்லை, இன்னொரு டென் இயர்ஸ் கழிச்சு இது எவ்வளோ பெருசுன்றது எல்லாருக்கும் தெரியும். ரொம்ப ரொம்ப thank you ma'am அதுக்கு. அண்டு மகேஷ் ப்ரோ, சூப்பரான ஒரு சப்போர்ட் இந்த ஃபிலிமில் பயங்கரமாக மேமுக்கு பண்ணியிருக்கீங்க. அண்டு படம் இன்னைக்கு பார்த்துட்டு வெளியில் வரும்போது மகேஷ் ப்ரோ தான் அப்படியே எப்படி இருக்குது எப்படி இருக்குது அப்படின்னாரு. சூப்பராக இருக்குது, பணம் மழை கொட்ட போகுதுன்னு அவர் மை அப்படியே போயிட்டாரு. காசு பணம் துட்டு மணி மணின்னு. கண்டிப்பாக ப்ரோ பெரிய நம்பர் இந்த படம் பண்ணும் கண்டிப்பாக. அண்டு அபிஷன் ப்ரோ ரொம்ப சூப்பராக நடிச்சிருந்தீங்க. ஃபர்ஸ்ட் ஃபிலிம் மாதிரியே தெரில, ஒரு சின்ன பதட்டம் இருக்கும் இந்த ஃபர்ஸ்ட் ஃபிலிம் நடிக்கும்போது, அது தெரில. அது ரொம்ப கேஷுவலாக இருந்தார். அண்ட் அகைன் ரொம்ப கனெக்ட் ஆகிற ஒரு ஹீரோவாக இருந்தாங்க. எல்லாரும் ஆக்டர் ஆக்டர்ன்றாங்க, எனக்கு என்னமோ நீங்கள் பெரிய ஸ்டார் ஆவீங்கன்னு தோணுது. அண்ட் ஷான் ரோல்டன் சார், அவரோட மியூசிக் அண்ட் வாய்ஸ்க்கு ஒரு பெரிய ஃபேன் நான். சார் நம்ம சீக்கிரம் ஒர்க் பண்ணோம் சார். அண்ட் இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அண்டு ரொம்ப சூப்பராக இருந்தாங்க அனஸ்வரா. இதுக்கப்புறம் தமிழ் பசங்கள்ன்றது நிறைய ப்ரொப்போசல்ஸ் வரும் உங்களுக்கு, கண்டிப்பாக அக்செப்ட் பண்ண மாட்டீங்கன்னு தெரியும். அண்டு ரொம்ப ஒரு அசின் மேடமோட வைப்ஸ் இருந்தது அவங்கக்கிட்ட. அவங்க ஈஸியாக ரொம்ப கேரி பண்ண விதம் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அண்டு இன்னொருத்தங்க அவங்க காவ்யா, அவங்க படத்துலேயும் இதே மாதிரி லைலா மேம் மாதிரி சிரித்து சிரித்து இப்போ நடிச்சிருந்தாங்க. அப்புறம் ஸ்டேஜ்லேயும் பார்த்தேன் அதே மாதிரி தான் சிரிச்சு. கண்டிப்பாக உங்களுக்கும் நிறையா ப்ரொபோசல்ஸ் வரும், பிக் ஃப்யூச்சர் இருக்குது. அண்டு இதில் நான் இதை ஆரம்பிச்சிட்டாரு பாருங்க. அண்டு இதில் ஒர்க் பண்ண கேமராமேன் ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தார். அண்டு இந்த படத்தோட டைரக்டர் ரொம்ப சூப்பரான ரைட்டிங். ஆக்சுவலாக நிறையா விஷயங்களை ரொம்ப க்யூட்டாக கனெக்ட் பண்ணியிருந்தார். கண்டிப்பாக அவர் ஒரு பெரிய ஒரு ப்ராமிசிங் டைரக்டர்.
அப்படியா? ஆ, அதில் எந்த வித சந்தேகமும் இல்லை. அண்டு வித் லவ் படம் இது என்ன மாதிரியான ஒரு படம் அப்படின்னா, அஹ் நான் ஸ்கூல் காலேஜ் படிக்கும் போதெல்லாம் இந்த கொரியன் படம் பார்த்துட்டு ஆஃபா க்யூட்டாக இருக்குஃபான்னு திரும்ப திரும்ப அஹ், பார்த்தேன் நிறையா கொரியன் ஃபிலிம்ஸை. அந்த மாதிரியான ஒரு கொரியன் ஃபிலிமாக தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. இப்போ இருக்க ஒரு ஸ்கூல் காலேஜ் பசங்க திரும்ப திரும்ப பார்க்குற ஒரு படமாக இருக்கும். அண்டு திரும்ப அதான், இது ஒரு short short blockbuster film. இதில் ஒர்க் பண்ண டெக்னீஷியன், காஸ்டிங் எல்லாருக்குமே இதுக்கப்புறம் ஒரு பெரிய லீப் இருக்கும். அண்டு இன்னொரு விஷயம் இங்கே நான் சொல்ல ஆசைப்பட்றேன். ஏன்னா அஹ், தலைவர் ஒன் செவன்ட்டி த்ரீ அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு அப்புறம் அஹ், எல்லாரையும் இப்போ தான் பார்க்குற சான்ஸ் கிடைச்சிது. அண்டு எல்லாருமே அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு அப்புறம் அஹ், எதிர்பார்க்காத நம்பர் ஆஃப் வாழ்த்துக்கள் அண்ட் எதிர்பார்க்காத ஆட்கள்கிட்ட இருந்தும் நிறையா வாழ்த்துக்கள். அண்ட் ஒரு சில பேர் ஆஹா இவன் பண்ணுறானான்ற மீட்டரில் ஒரு சின்ன பதட்டம் இருக்குது, அது எனக்கு புரியுது. அண்டு நான் வித் லவ்வோட ஒன்றே ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒரு தலைவர் ஃபேனாக, தலைவர் ஃபேன்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக தலைவர் ஒன் செவன்ட்டி த்ரீ பார்த்துட்டு வெளியே வரும்போது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனோட வருவீங்க. It's a it's a promise. Again I am saying it's a promise. Thank you. And Feb six with love release ஆகுது. கண்டிப்பாக தியேட்டரில் போய் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you all. Thanks.
எல்லாருக்கும் வணக்கம். வித் லவ் இந்த படத்தோட ப்ரொடியூசர் வந்து மகேஷ். அவர் நான் முத முதல்ல பார்த்தது வந்து Sivaji the boss re release வந்து ரோகிணி தேட்டரில் அப்போது இல்லை, அப்போ தான் நான் முத முதல்ல மீட் பண்ணேன். அன்னிலேருந்து நாங்கள் ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாள் வந்து கேஷுவலாக சொன்னார். அப்போ நான் பார்க்கும்போது அவர் ப்ரொடியூசர் கிடையாது. கேஷுவலாக சொன்னார், படம் ப்ரொடியூஸ் பண்ணலாம் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இவ்வளோ பெரிய ஒரு ப்ரொடியூசராக, அதாவது எம்ஆர்பிங்கிற ஒரு பிராண்ட்னாலே அந்த படம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ப்ரொடியூசராக வருவார்னு கண்டிப்பாக நான் நினச்சி கூட பார்க்கல. சூப்பருங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் பிரதர், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். And Zion films, Soundarya ma'am, அவங்களோட ஸ்கிரிப்ட் நாலேஜ், சினிமா பற்றின அந்த சென்ஸ், அது எல்லாம் நான் பக்கத்தில் இருந்து பார்த்துருக்கேன். இந்த படம் வந்து அவங்க ப்ரொடியூஸ் பண்ணிவிட்டு ஈச் அண்ட் எவ்ரி விஷயங்கள் நல்லா இருக்கா, நல்லா வருமா, ஒர்க் அவுட் ஆகுமா, பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ சின்சியராக அவ்வளோ ஆடியன்ஸை வந்து ரெஸ்பெக்ட் பண்ணி, அவங்களுக்கு பிடிக்கும்ல, ஆடியன்ஸுக்கு பிடிக்கணும், ஆடியன்ஸுக்கு பிடிக்கணும்னு சொல்லி ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. அதை நான் பக்கத்துல இருந்து பார்த்தேன். கண்டிப்பாக அந்த சின்சியாரிட்டிக்காக, ஆடியன்ஸ் மேலே வச்சிருக்க அந்த ரெஸ்பெக்ட்காக, அவங்க மேலே வச்சிருக்க அந்த மரியாதைக்காக டெஃபினட்டாக அந்த படம் ஜெயிக்குங்க. படம் பார்த்துட்டேன், அதனால் இப்போ பேசுறது கம்ஃபர்டபுளாக இருக்குது. படம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது.
படம் வந்து ச- ஒரு த்ரூ அவுட் the movie வந்து ஒரு சின்ன ஒரு ஸ்மைலோடையே அப்படியே பார்த்துட்டு இருக்கலாம். ஒரு தெரப்பி மாதிரி இருந்தது இந்த படம். ஒரு ஸ்மைலோடையே பார்க்கலாம். படம் முடிச்சுட்டு வெளில வரும்போது அந்த ஸ்மைல் நம்மகிட்ட இருக்கும். கடைசியாக டைட்டில் போடுற வரைக்குமே அந்த ஸ்மைல் இருந்துச்சு ஃபேஸில். மதன், வாழ்த்துக்கள்ங்க. ஃபர்ஸ்ட் படம் மாதிரியா இல்லை, சூப்பராக பண்ணிருக்கீங்க. உங்களோட டீமே ரொம்ப க்யூட்டாக இருந்தது உண்மையாக. இந்த ஆர்ட் டைரக்டர்னு ஒருத்தர், அவரெல்லாம் நம்பவே முடியல. ஆர்ட் டைரக்டர்னு அவரெல்லாம் செட்டுக்குள்ளேயே தம்பி யார் பண்ணி அப்படின்னு சொல்லி அனுப்புற மாதிரி இருந்தார். ரொம்ப ரொம்ப க்யூட்டான டீம். எடிட்டர் பேசின விதம், ஆர்ட் டைரக்டர் எல்லாமே வந்து ரொம்ப படம் அந்த படம் மாதிரியே இருந்தது உங்களுடைய இதுவும். அண்ட் ஹீரோ சார் அபிஷன், ஆஹ் மிகப்பெரிய தன்னம்பிக்கை வேணுங்க இதுக்கெல்லாம். நல்லா ஃபோட்டோவில் நிற்கிறதுக்கே வந்து ஒரு ஓரமாக போய் ஒரே போஸ்ட் தான் வச்சிருப்பேன் நூறு ஃபோட்டோக்கும். என்ன சூப்பராக நடிச்சிருக்கீங்க, செம்மையாக நடிச்சிருக்கீங்க. மிகப்பெரிய ஒரு தன்னம்பிக்கை வேணும், கலக்கிட்டீங்க. ஆஹ் நிறைய ஹீரோக்கள், அதான் இவர் ராம் சொன்ன மாதிரி நிறைய ஹீரோக்கள் வரணும். ஃப்யூச்சர் டைரக்டர்ஸ்க்கு வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கணும் கையில். ஸோ இந்த படம் நிச்சயமாக ஜெயிக்கும். நீங்கள் ஒரு மிகப்பெரிய ஹீரோவாக தமிழ் சினிமாவில் வருவீங்க. அனஸ்வரா, கலக்கிட்டீங்க. நான் உங்களோட ராங்கி அந்த படத்துலேயே உங்களோட பெர்ஃபார்மன்ஸ் பார்த்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. தக்ஸ்லேயும் பார்த்துருந்தது, நல்லா இருந்தது. இதில் சூப்பராக பண்ணியிருந்தீங்க. அண்ட் பாலாஜின்னு கேரக்டர், இப்போ சச்சின் அவர் பேர், சூப்பராக பண்ணியிருந்தீங்க பிரதர், சூப்பராக பண்ணியிருந்தீங்க. ஃபண்டாஸ்டிக்காக இருந்தது உங்களோட ரோல். அண்ட் ஜாஃபர்னு ஒருத்தர் ப ஒரு ரோல் பண்ணியிருந்தார், அவருமே சூப்பராக பண்ணியிருந்தார், ஃபண்டாஸ்டிக்காக பண்ணியிருந்தார். காவ்யா, கலக்கிட்டீங்க. எல்லாருமே அந்த சீன் பற்றி சொல்லிட்டாங்க. படம் ரிலீஸுக்கு அப்புறம் அது நிறைய மீமாவும் நிறைய வீடியோ ஷார்ட்ஸாகவும் வரப்போகுது. பசங்க அதை போட்டு போட்டு ஷேர் பண்ண போகிறாங்க. சாரி, ஓ ஓகே, சரி ஓகே, சூப்பராக பண்ணியிருந்தீங்க, சூப்பராக பண்ணியிருந்தீங்க. வா- வாழ்த்துக்கள்ங்க. எங்கே இருந்தேன்னு ஃப்ளோ மறந்துட்டேன். அண்ட் லாஸ்ட் சாங் ரொம்ப சூப்பராக இருந்தது சார். நான் பார்த்ததை விட பயங்கர யங்கா இருக்கீங்க இப்போ. நான் பார்த்த மோகன்ராஜ் இல்லை, ஜூனியர் மோகன்ராஜ் மாதிரி இருக்கீங்க. சூப்பராக பண்ணியிருந்தீங்க சார். ஷான் ரோல்டன் சார், உங்களை பற்றி சொல்லவே தேவையில்லை. இந்த மாதிரி நிறைய படத்துக்கு உயிர் கொடுத்து சூப்பரான உங்களோட சாங்ஸ் மூலியமாக கொண்டு போய் ரீச் பண்ண வைக்கிறீங்க. வாழ்த்துக்கள். அஹ் படம் ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாரும் தேட்டரில் வந்து பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. வேலண்டைன்ஸ் டேக்கு ஒரு வா- ஒரு வாரம் முன்னாடி வருது. வேலண்டைன்ஸ் டேக்கு ஒரு மிகப்பெரிய ட்ரீட்டாக இருக்கும் யங் க்ரௌடுக்கு. கண்டிப்பாக நம்ம எல்லாரும் நம்மளுடைய ஸ்கூல் லைஃப், நம்மளுடைய அஹ், அந்த ஸ்கூல் லைஃப் லவ் எல்லாத்தையுமே ரிலேட் பண்ணிக்கிற ஒரு படமாக, ஒரு ஃபீல் குட் படமாக சூப்பராக இருக்கும். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். Thank you, thank you.
தேங்க்யூடா. நேற்று கூட அந்த ஒருத்தன் பார்த்து மெக்சிகன் தான், சந்தோஷமா இருக்கு. எல்லாருக்கும் வணக்கம். First of all wishes to Soundarya ma'am and Mahesh. ஏன்னா ஒரு படம் பொசிஷன் பண்ணோம் எப்படின்னா இந்த படத்தை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். செம்மையாக ப்ரொமோட் பண்ணி ரொம்ப நல்லா பொசிஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த படம் நான் இன்னும் பார்க்கல, அதனால என்ன பேசுறதுன்னு தெரில. அப்புறம் அபிஷன், அபிஷனுக்கும் எனக்கு ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கு. ரிலேஷன்ஷிப்னா அது இல்லை, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு டூரிஸ்ட் ஃபேமிலின்னு ஒரு பிக்சர் பார்த்தேன். எனக்கு அனுப்பிச்சிருந்தான். அமிச்சோடனே பார்த்தோன்னே மறுநாளே கூப்பிட்டு வாங்க மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தான். எனக்கு இப்போ கூட அந்த ஞாபகம் இருக்குது, அந்த சீன் அவன் உள்ளே வர்றது. உள்ளே வந்தான், உட்காந்தான், கதை சொல்லிட்டு போனான். ஓகே, யார்கிட்டப்பா ஒர்க் பண்ணேன்? யார்கிட்டையும் ஒர்க் பண்ணல அப்படின்னு. யார்கிட்டையும் ஒர்க் பண்ணலையா? சரி அப்படி யோசிச்சுட்டு நான் சும்மா சரி இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் கிட்ட என்ன எ- எதான் கேட்கணுமோ, ஏன்ப்பா ஒர்க் பண்ணல, என்ன என்ன ஏஜ்னு கேட்டேன். டுவெண்ட்டி ஃபோரோ ஏதோ சொன்னான், டுவெண்ட்டி ஃபோர்னு நினைக்கிறேன். இவ்வளோ சீக்கிரம் எப்படிப்பா? நான் டுவெண்ட்டி ஒன்லேயே கமிட் ஆகிட்டேன், வேறு படம் காலேஜ் முடிச்சுன்னு. டுவெண்ட்டி ஒன்லேயே டைரக்ட் பண்ண போயிட்டியா? ஆமாண்ணே. எப்படிப்பா அப்படின்னு. கான்ஃபிடென்ஸ் தானே அப்படின்னா. எனக்கு லைட்டாக என்ன ஓவராக பேசுகிறானோ அப்படின்ட்டு சரி கதை சொல்லுப்பா அப்படின்னு. கதை ஃபுல் நரேஷன் முடிச்சிட்டான். நான் அவனை அப்படியே பார்த்துன்னு இருந்தேன். கதகளி ஆடுறான், இப்படி போகிறான் அப்படி வரான், அதுவும் ஸ்ரீலங்கன் ஸ்லாங்லேயே வேற பேசுகிறான். ஏன்னா முடிச்சுட்டு நான் அவன்கிட்ட ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னேன், நீ கான்ஃபிடண்டாக இருக்கிறதுல தப்பே இல்லைடா. எக்ஸ்ட்ரானரியாக நரேட் பண்ணான், படம் பார்த்த மாதிரியே இருந்துச்சு. அதுக்கப்புறம் எனக்கு அந்த படம் பண்ணணும்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. பட் ஏதோ என்ன என்னன்னா அதில் ஒரு பையனுக்கு அப்பா அப்படின்னும் போதே இது யார் பண்ணுவா அப்படின்னு யோசிச்சுட்டு நான் அப்படியே, ஆனால் அவனை அன்னையிலேருந்து நான் இன்னைக்கு வரைக்கும் அவனை ஃபாலோ பண்ணிட்டே இருக்கேன். என்ன பண்ணுவான், என்ன பண்ணுற, நான் யாரையும் அந்த மாதிரி எந்த டேரக்டர்ஸையும் ஃபாலோ ஒரு ஒரு சில எனக்கு தெரிஞ்சு ஒரு மூணு பேரை தான் நான் அந்த மாதிரி ஃபாலோ பண்ணிருக்கேன். நான் பண்ணலனாலும் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்கும்போது அவன் அப்போ தான் சொன்னான், இந்த மாதிரி எம்ஆர்பி மில்லியன் டாலர்ஸில் கதை சொல்லியிருக்கேனே சூப்பர்ரா அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் மகேஷ் வந்து அதை பொசிஷன் பண்ண விதம், சசிகுமார் சார், சிம்ரன் அந்த காம்பினேஷன் பார்த்து அவங்கள கன்வின்ஸ் பண்ணி அந்த படம் பண்ண வச்சு அந்த படம் பிளாக் பஸ்டர் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேன் நான். ஏன்னா என்னோட ஜட்மெண்ட் தப்பு இல்லை, எனக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் இல்லை அப்படின்றதுலையும் எனக்கு அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நான் யோசிச்சுட்டேன், இனிமே இந்த மாதிரி கதை வந்தால் மௌன லாக்கு தான். அது ஒரு பெரிய இதாக இருந்துச்சு. அப்புறம் வேற என்ன, அவனால் ஒரு பிரச்சனை வேற ஆச்சு என் வீட்டில் அபிஷன்னால. என்னன்னா அவன் பாட்டுன்னு ஒரு ப்ரப்போசல் பண்ணிட்டான் கேர்ள் ஃப்ரெண்டுக்கு, ஸ்டேஜ்லேயே வச்சு மேரேஜ். என் பொண்டாட்டி, ஏன்டா நீயும் ப்ரப்போஸ் பண்ணி என்ன மேரேஜுக்கு, என்னடா ப்ரப்போசலு, ஒரு கிரீட்டிங் கார்டில் மேரி மீ அப்படின்னு தூக்கி மூஞ்சிலே அடிச்சு ஓகேவா அப்படின்னு கேட்டேன். அதுலேருந்து இதுதான்டா ப்ரப்போசல் அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் அவன் சொல்லி காட்டுறா. அண்ட் அடுத்தது யாரை பற்றி, அன்ஸ்வரா ராஜன். அவங்க நான் இன்னும் படம் பார்க்கல, பட் உங்களோட எல்லா படமும் பார்த்துட்டேன். ஒரு நாள் அபிஷனுக்கு ஃபோன் பண்ணேன், இந்த ஷூட் எப்படி போயிட்டுருக்க, யாரா இருக்கா? அன்ஸ்வரா இருக்காங்க அப்படின்னா. ஓகே அப்படின்னு கடகடான்னு போய் செட்டில் நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு பண்ணியிருந்தேன். ஹாய் சொன்னேன், ஏதோ செட் பாய் நினச்சிட்டு ஹாய்ன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. அப்புறம் மகேஷ் மகேஷ் சொன்னதில்ல ப்ரொடியூசர் வந்திருக்காருன்னு அப்புறம் ஹாய் சொன்னாங்க. ஸோ அப்புறம் தலைவன் சான் அது மாதிரி தான் அவர் இப்போ ஒரு இது பெரிய பிராண்ட் ஆகிட்டாப்புல. ஆனால் நான் படம் கேட்டால் மட்டும் பண்ண மாட்டேன்ட்டாப்புல, அதுதான் கவலையாக இருக்குது. எனிவேஸ், இந்த படம் Abishan is a happy kid, எப்பவுமே சிரிச்சுட்டே இருறா. இப்போ வரைக்கும் ஃபர்ஸ்ட் நாள் எப்படி இருந்தானோ அதே மாதிரி இப்போ வரைக்கும் ஒரு ஃபோன் கால் பண்ணால் போதும் உடனே போனால் ஹாப்பியாக பேசுவான். அவன்கிட்ட பேசினாலே ஹாப்பியாக இருக்கும், எப்பவுமே சிரிச்சுட்டே இரு. And congrats whole team. Madan எனக்கு தெரில, அவரை நான் பெருசாக கனெக்ட் இல்லை. Wishes to you. Okay, thanks to the team.
தேங்க்யூண்ணா.
கார்த்திரையாய் சூழ்ந்த இருளறவே, பேரொளியாய் நின்ற திருவுருவே, ஆசானே என்னை ஆள்பவனே, குருநாதா பக்கிரிசாமி. ஆஹ் வந்திருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். ஆல்மோஸ்ட் எல்லாரும் எல்லாத்தையும் பேசி முடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆஹ் இந்த படத்தில் வேலை பண்ண ஒரு ஆளாக என்னால் நிறைய விஷயத்த எங்கள் படத்தை பற்றி நாங்களே பெருமையாக சொல்ல முடியாது. ஆனால் இந்த படம் வந்து for many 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 reasons ரொம்ப ஸ்பெஷலான ஒரு படம் எனக்கு. ஆஹ் முதல் ரீசன் வந்து அபிஷன் ஆஹ் வந்து நான் முதல் முதல்ல மீட் பண்ணுறேன். அவன் வந்து எனக்கு டூரிஸ்ட் ஃபேமிலி கதை சொல்ல வரும்பொழுது ஆக்சுவலாக முதல்ல வாட்டி நான் இன்ட்ரெஸ்டடாகவே இல்லை கதை கேட்குறேன். ஏன்னா அவன் ரொம்ப தயங்கி தயங்கி பேசினான். எனக்கு கொஞ்சம் அவுட் ரைட்டாக பளிச்சுன்னு விஷயத்துக்கு வந்தால் தான் பிடிக்கும். அவன் ரொம்ப I mean I thought he felt very squeamish, என்கிட்ட பேசுறதுக்கே ஒரு மாதிரி இதுவாக இருந்ததுன்னு சொல்லி சரி ஸ்கிரிப்ட் கொடுத்துருப்பா நான் படிக்கிறேன்னு ஏதோ ஒரு மைண்ட் செட்டில் சொல்லிட்டேன். அதுக்கப்புறமா அந்த சந்திரமுகி மாதிரி திடீர்னு அப்படியே இந்த ஸ்கிரிப்டை நரேட் பண்ணும்போது அப்படியே மாறுவான். அந்த மாதிரி தான் நான் பார்க்குறேன் அபிஷனோட அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனை. இந்த படத்துல வந்து இவன் இப்படியெல்லாம், ஏன்னா நடிப்பான்னு தெரியும், நடிச்சு காட்டுறது ஓகே, பட் இந்த மாதிரி ஒரு படத்தை எடுத்து, ஏன்னா இது வந்து ஒரு ஜனரஞ்சகமான அந்த ஏரியால இருக்கக்கூடிய ஒரு படம். I wish him well. But இந்த படம் பார்த்ததுக்கு அப்புறமா தான் எனக்கு புரிஞ்சது தட் அவன் ஆக்டரா தான் ரொம்ப ஒரு பெரிய இடத்துக்கு போறான் அப்படின்றத நான் நம்பிக்கை இந்த மேடையில சொல்லிக்கிறேன். ஆக்சுவலாக நிறைய பேருக்கு டேலண்ட் இருக்கு, நிறைய ரொம்ப வித்தகர்களாக சில பேர் இருப்பாங்க, ரொம்ப அறிவாளிகளாக இருப்பாங்க, அவங்களுக்கு சொல்றதுக்கு நிறைய இருக்கும். அவங்க படங்களை பார்த்தா நம்ம நிறைய சினிமா கற்றுக்கலாம் இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் தாண்டி ஒரு ஆர்டிஸ்ட் ஒரு வைப்ரேஷன் வெரி இம்பார்ட்டண்ட்டு. நான் நிறைய பேரோட பயணிச்சிருக்கேன். பட் அபிகிட்ட இருக்கிற வைப்ரேஷன் வந்து இப்போ அருண் விஸ்வா பிரதர் சொன்ன மாதிரி, அதாவது எல்லாரும் பேசுறது எப்படி இருக்குன்னா வந்து இப்போ நம்ம அபிக்கு சப்போர்ட் பண்ணி அவரை நம்ம சப்போர்ட்னால ஒரு பெரிய டைரக்டர் ஆறாரு, நம்ம மியூசிக் பண்ணதுனால அவர் பாட்டுனால கேமரா கேமரா பண்ணதுனால இந்த படம் பெருசாக வந்துடும் அப்படின்னு ஒரு ஆர்டிஸ்ட்டை பற்றி நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா as much as I have given to his family, I received so much from Abhi uh, in that film. அதே மாதிரி வித் லவ் படத்தில் நான் நிறைய ரிசீவ் பண்ணேன். ஸோ அபி thanks. உன்னோட பெரிய இந்த சினிமா பயணத்தில் நீ நடிக்கிற ஃபர்ஸ்ட் படத்தில் உன் கூட இருக்கிறது நான் வந்து உன்னோட பிரதரா வெல்விஷரா ரொம்ப ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். தமிழ் சினிமாவுக்கு ஒரு நல்ல ஆர்டிஸ்ட் கிடைச்சாரு. ஏன்னா இப்போ அவர் சொன்னார் நிறைய படங்கள் வந்து இப்போ பண்ணணும்னா ஒரு ஆப்ஷன்ஸ் கிடையாது. இப்போ வந்து நிறைய ஹீரோஸ் வந்து அவங்களால ஒரு அவங்க வளர்ந்து இருக்கிற, அவங்க பெருசாக ஒரு இடத்துல இருக்கிற சூழ்நிலையிலேருந்து அவங்க திரும்ப இந்த மாதிரி ஒரு சின்ன வாழ்க்கைக்குள்ள வந்து படம் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில இப்போ தமிழ் சினிமா இருக்கும் பொழுது இந்த காலத்து யங்ஸ்டர்ஸோட இந்த காலத்துல அந்த வாழ்க்கையோடைய ஒரு லென்ஸ் நமக்கு வேணும் சினிமாவில். அதை நம்ம அப்படியே தூக்கி போட்டுற முடியாது. ஏன்னா எல்லாருக்குமே அந்த ப்ரெஷர் இருக்கு. இந்த ஒரு படம் வந்து ஒரு ஒரு கதாநாயகன் வந்து அந்த படத்தை ஏந்தியே ஆகணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஆக்சுவலாக அது வந்து நம்மளோட கலாச்சாரமா இருந்திருக்கு. பட் கொஞ்சம் கொஞ்சமாக அது மாறுறது தெரியுது. ஏன்னா வந்து போக போக நமக்கு எல்லாருக்குமே அந்த பங்களிப்பு பாருங்க, பேசின எல்லாருமே வந்து பேசுறதுக்கே அவ்வளோ தயங்குறாங்க ஸ்டேஜ்ல. ஆனால் அவங்க ஒர்க்கெல்லாம் பாருங்க படத்துல அப்படி இருக்கும். ஸ்ரேயஸோட கேமரா ஒர்க் வந்து I'm a big fan. I remember calling him. இந்த படம் வந்து முதல்ல ஸ்ரேயஸ் வந்து டவுட்டாக சொன்னார், பண்றதா இல்லை ஏதோ சம் அவருக்கு பிஸியாக ஏதோ ஒன்று இருந்த போது நான் ஸ்ரேயஸ் கால் பண்ணி நீங்கள் எப்படியாவது இந்த படம் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப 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 கேட்டேன், ரெக்வஸ்ட் பண்ணேன். So is a very busy man. அவர் இந்த படம் பண்ணது வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த படத்துக்கு ஒரு பெரிய லிஃப்ட்டு ஸ்ரேயஸ். எனக்கு ஏதாவது தப்பாக சொல்லிட்டேன்னா நான் உண்மையை தான் சொல்கிறேன். Okay. And Anaswara, what an artist. சீரியஸாக நான் வந்து ஒரு நான் வந்து அதாவது ஃபீமேல் ரோல்ஸை வந்து நான் ரொம்ப என்ஜாய் பண்ணுவேன் ஸ்கோர் பண்ணும்போது. நான் பண்ண நிறைய படங்களில் female characters are very strong. ஜெய்பீமில் வந்து லிஜோட கேரக்டர் வந்து வெரி இம்பார்ட்டன்ட் கேரக்டர் படத்தில் வந்து அது பெருசாக இன்ஸ்பயர் பண்ணிச்சு படத்தை. அதேமாதிரி லவர்லேயுமே வந்து Gowri Priya's character was very very என்ன சொல்றது ஒரு காம்பஸ் மாதிரி இந்த படத்தோட மியூசிக்கில் சென்சிட்டிவிட்டியை கொண்டு வந்தது அவங்க performance. But I never thought I would whistle for a female character. பயங்கர மாசா பண்ணியிருக்கீங்க படத்தில். நான் அவ்வளோ என்ஜாய் பண்ணேன். I have become your fan. And then நான் உங்கள் படம் நிறைய பார்த்தேன் இல்லை, இந்த படத்துக்கு அப்புறம் நான் நிறைய பார்க்க ஆரம்பிச்சிருக்கேன். I think you have fan in me. நீங்கள் பெரிய ஸ்டார் ஆகிடுவீங்க ஃபார் ஷூர். ஆல்ரெடி நீங்கள் ஸ்டார் தான், பட் இந்த படம் கண்டிப்பாக அதை இன்னும் பெருசுப்படுத்தும்னு நினைக்கிறேன். I am reserving some special people for the last for reason. Mohanrajan ஐயா, என்ன சொல்லுவேண்ணா, எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை, எல்லாமே அவர் சொல்லிட்டாரு பாட்டோட வார்த்தையிலேயே. ஆனால் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இந்த படத்தில் வந்து ஐயோ காதலேன்ற பாட்டு ரிலீஸ் ஆயிருக்கு, மறந்து போச்சேன்ற பாட்டு ரிலீஸ் ஆயிருக்கு, வரவேற்பு ரொம்ப நல்லா இருக்கு. கீர்த்தி கூட சொன்னார் அந்த பாட்டு ரொம்ப கேட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. எனக்கும் அவரோட வளர்ச்சியை பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அவர் ஃபர்ஸ்ட் படம் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் ரொம்ப சிம்பிளாக உட்காந்து ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு லவர் படம் ஒரு ஃபர்ஸ்ட் டிராஃப்டோட எடிட் பார்க்கும்போது பேசின ஞாபகம் இருக்கு. இன்னைக்கு ஒரு பெரிய இயக்குனராக அவர் வந்திருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நம்மளோட எல்லாரும் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறவங்க, சினிமாக்காகவே ப்ரீத் பண்ணுறவங்க வந்து ஜெயிக்கிறத பார்க்கும்போது நமக்கு பர்சனலாக ஒரு ஹாப்பியாக இருக்குது. ஸோ நானும் அவரும் நிறைய பாட்டு பண்ணியிருக்கோம். அதில் சில பாட்டு நான் பாடியிருக்கேன், சில பாட்டு நிறைய பேர் பாடியிருக்காங்க. இருந்தாலும் ஒன்று மிஸ் ஆகிட்டே இருந்தது. தலைவன் யுவன் சாரை வச்சு ஒரு பாட்டு நம்ம நமக்கு பிடிச்ச அந்த பாட்டு ஒன்று பண்ண முடியல. ஏன்னா குட் நைட்ல ஒரு பாட்டுக்கு ட்ரை பண்ணோம், அவர் ரீச் பண்ண முடியல. நான் சொல்கிறேன், தேன் சுடரே பிடிக்கிறவங்களுக்கு அப்படியே ஒரு இன்னொரு ஃப்ளேவரில் இந்த பாட்டு ஒன்று இருக்குது. அந்த கிளைமாக்ஸ் பாட்டு அவங்க எல்லாம் சொன்னது, அந்த பாட்டு இன்னும் ரிலீஸ் ஆகலை. யுவன் சார் அவ்வளோ அருமையாக பாடியிருக்காரு. ரொம்ப லாஸ்ட் மினிட் ஆயிடுச்சு, ஆனால் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக பாடி கொடுத்தாரு. இவரோட கண்டிப்பாக ஷியோராக இந்த இந்த வருஷம் மீம்ஸில் வந்துருவார் அவர். என்ன இதுல ஒரு வருத்தம்னா, எப்பயுமே வேலண்டைன்ஸ் டேவாகவே இருந்தாலும் ஏன்டா இப்படி அடி அடின்னு அடிக்கிறீங்க போட்டு ரிலீஸ் பண்ணுற பாட்டெல்லாம்.
தலைவன் வந்துட்டாப்ல. ஐயா மணி வணக்கம். ஸோ எனக்கு ஞாபகம் இருக்கு, தேன் சுடரே பாட்டு ரிலீஸ் ஆன போது நிறைய மாதிரி ரியாக்ஷன்ஸ் வந்தது. என்ன நிறைய பேர் திட்டிலாம் மெசேஜ் பண்ணிருக்கீங்க, ஏன்டா இந்த மாதிரிலாம் பண்றீங்க, ஏன்டா இந்த மாதிரிலாம் பாட்டு பண்றீங்கன்னு திட்டி திட்டி வந்ததும் உண்டு. ஆனால் ஒரு கலையோடைய ஒரு அழகான விஷயமே என்னன்னா, நம்ம ஈன்னு இழிச்சிட்டே எப்போ பாரு பேச முடியாது எல்லார்ட்டையும். நவரசங்களும் இருக்கிறது தான் கலை. அந்த நவரசங்களையும் நம்ம வெளிப்படுத்தும் போது தான் நம்ம ஒரு முழுமையான கலைஞனாக ஆக முடியுன்ற அந்த ஒரு நல்ல நோக்கத்துல தான் அது பண்றோம். யாரையும் வேலண்டைன்ஸ் டே பபிள் பர்ஸ்ட் பண்றதுக்கு அப்படிலாம் பண்ணலை. பட் ஆனால் கண்டிப்பாக அந்த பாட்டு தான் ரொம்ப பேசப்படுற பாட்டாக இருக்கும்னு எனக்கு இப்போவே தெரியுது. அதே மாதிரி மதன்.